வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்திரில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட திருச்சியில் இருந்து வைகை ரயில் மூலம் டெல்லி புறப்பட்டார். அவருடன் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகளும் சென்றனர். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துவதாக தெரிவித்தனர். டெல்லியில் கடந்த காலங்களில் 100 நாட்களை தாண்டி ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மீண்டும் டெல்லி ஜந்தர் மந்திரில் போராட்டம் நடத்துவதற்காக ஐயா கண்ணு தலைமையிலான விவசாயிகள் டெல்லி செல்வதால் மீண்டும் விவசாயிகளின் போராட்டம் பரபரப்புக்கு உள்ளாகியுள்ளது.
மோடி ஐயா சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 மடங்கு லாபம் தரும் விலையை தர்றேன்னாங்க. ஒரு கிலோ 18 ரூபா நெல்லுக்கும் கோதுமைக்கு 54 ரூபா தரேன்ட்டு 24 ரூபா கொடுக்குறாரு. 2700 ரூபா ஒரு டன் கரும்புக்கு 8100 தரேன்ட்டு 3150 தர்றாரு. அதே போல் இந்த கிராப் இன்சூரன்ஸ் எல்லாம் பிரைவேட்டை கொடுத்து அவன் அழிக்கிறான் விவசாயம். அதனால் எங்களுக்கு வந்து அரசாங்கமே நடத்தணும் ஒரு கோரிக்கை. அதே போல் இந்த மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன்லாம் தள்ளுபடி பண்ணுவார். வழியே இல்லை, வேலை கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, கல்வி கடன் தள்ளணும். இந்த மந்த்லி விவசாயிக்கு 500 ரூபா பென்ஷன் கொடுத்தா என்ன போகிறோம், 5000 ரூபா வேணும்னு டெல்லியில் சென்று போராட இருக்கின்றோம். அதே போல் மேகதாது அணை இருக்குது பார்த்தீங்களா, அதை கட்டினா தமிழ்நாடு பாலைவனம் ஆயிரும், ஆகாமல் இருக்குன்னு போகிறோம்.
மதுரை மாட்டுத்தாவணி அருகே உள்ள தனியார் உணவகத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் ஜனவரி 2ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி 12ஆம் தேதி மதுரையில் நிறைவடையும் மதிமுகவின் போதைப் பொருளுக்கு எதிரான சமத்துவ நடைப்பயணத்திற்கான தொண்டர்கள் நேர்காணல் இன்று நடைபெற்றது.
சார், இப்போ குற்றச்சாட்டு தான் நீங்க வைக்கிறீங்க.
எதிர்கட்சி வைக்கிற
தமிழ்நாட்டுல வந்து
நான் அரசியல் பேச வரவில்லை. என் பேச்சை பதிவு செய்ய முடிந்தால் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
சார், இதுல அரசியல் இல்லை சார்.
சார் இப்போ இங்க பாருங்க இல்ல சார், இப்போ இந்த அளவுக்கு இளைஞர்களை நீங்களே நேரா வந்து பார்த்து சேர்த்து சொல்றதுக்கு காரணம் வந்து கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அவங்க ஒழுங்கா அரசியல் பயப்படுத்தலைன்னு நினைக்கிறீங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நீங்களும் அவசரப்பட்டு முடிவுக்கு வராதீங்க. இதற்கு முன்பு நான் நடத்திய நடைபயணங்களிலும் நானே தான் தேர்வு செய்தேன். 1200 பேர்ல 330 பேரை முதல் இதுக்கு நான் செலக்ட் பண்ணேன். நானே தான் நேரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்றதை வச்சு மார்க் போடுவேன், நானே தான் செலக்ட் பண்ணுவேன். என்னால் அவங்கள ஜட்ஜ் பண்ண முடியும். இவன் சொல்றது பொய்யா உண்மையா, இவன்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்கா இல்லையா என்பதை நான் சோதித்து பார்த்தா அணியில சேர்ப்பேன்.
அந்த இளைஞர்கள் சரியா அரசியல் படுத்தணும் அப்படிங்கிறதுதான்.
அரசியல் படுத்தல்ல, ஒழுக்கக்கேடுகளிலே இருந்து இந்த இளைய தலைமுறையை பாதுகாப்பதற்காக.
சார், இதுல அரசியல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால நாங்க இந்த கேள்வியை
நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல நான் தயாராக இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் சொன்ன செய்தியை எதை போட முடியுமோ போட்டுக்கொள்ளுங்கள். மற்றபடி என்ட்ரி பார்த்தா எந்த கல்யாண வீட்டுக்கு வந்தால் என்ட்ரி கேட்டாலும் கேள்விக்கு பதில் சொல்லத்தான் செய்யறேன். அரசியல் கேள்வியா பதில் சொல்லுவேன். இது தொண்டரணி, இளைஞரணி, மாணவரணி 3 அணிகளுக்கும் தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதில் எங்களுடைய தேர்வு நடக்கிறது. இதை பார்த்தீர்கள். உங்கள் மனதிலே நாங்கள் செய்வது நியாயமாகப்பட்டால், நல்ல நோக்கத்தோடு செய்கிறான் பட்டால், எத்தனை நடைபயணத்திற்கு ஒருவன் மயங்கி கீழே விழுந்திருப்பானா, ஒருத்தன் உடம்பு சரியில்லைன்னு விழுந்திருப்பானா, அவ்வளவுக்கு உரிய பாதுகாப்பை செய்து நான் நடத்திட்டு வந்தேன். யாருக்கும் பொதுமக்களுக்கு எங்கேயாவது இடைஞ்சல் உண்டா, பாதுகாப்பு தான் இருந்தது. டிராபிக்கை நாங்கள் தான் ஒழுங்குபடுத்தி கொண்டு போனோம். ஆகவே அந்த நடைபயணங்கள் முத்திரை பதித்தவை. அதே மாதிரி தான் இப்பயும் செய்வேன்.
சார், நீங்க எல்லா அரசியல் கேள்விகளுக்கும் பதில் அளிப்பீங்க அப்படின்றதுனாலதான்.
நீங்க வரலைன்னாலும் நான் கவலைப்பட போறதில்லை.
இல்ல இல்ல, என்ன
உங்களை நான் பிரஸ் வந்து பார்க்கணும்னு கூப்பிட்டலாம்.
இல்ல, நீங்க.
இங்க நீங்க பாருங்க, விதண்டாவாதமான கேள்விகளுக்கு வைகோவிடம் பதில் கிடைக்காது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பர்மா காலனியில் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் தனியார் மதுபான கடை இன்று திறக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மதுக்கடை திறப்பிற்கு அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து திமுக, அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பெண்கள், பொதுமக்கள் திறக்கப்பட இருந்த தனியார் மதுபான கடை முன்பு முற்றுகையிட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். காரைக்குடி ASP Ashish Punia விசாரணை நடத்தினார்.
அருகில் பிரசித்தி பெற்ற கோவில், பஸ் ஸ்டாப், ஹாஸ்பிட்டல் மற்றும் குடியிருப்புகள் உள்ள நிலையில் விதிமுறைகள் மீறி தனியார் மதுபான கடைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அங்கு வந்த காரைக்குடி தாசில்தார் ராஜாவை முற்றுகையிட்டு அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தாசில்தார் ராஜா திறக்கப்பட இருந்த மதுபான கடை உள்ளே சென்று விசாரணை நடத்தினார். மதுபான கடை திறப்பு விழாவிற்கு வாய்மொழி உத்தரவாக தடை விதித்தார். அதனைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் அனைத்து கட்சிகளும் கலைந்து சென்றனர்.
வச்சுக்கிட்டு இருக்கட்டும், யாரும் போக மாட்டோம். இங்கே திறக்க கூடாது. திறந்தா இன்னைக்கு பூரா இங்க ராத்திரி ஆனாலும் நாங்க இங்க போராட்டம் பண்ணுவோம், போக மாட்டோம். பிள்ளைய பூரா அந்த காலேஜ்ல படிக்கிற பிள்ளைய பூரா சாப்பாட்டுக்கு திரிஞ்சு அலையுதுங்க. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு சனி ஞாயிறு எங்கெங்க இருந்து வந்து அங்க தங்கி படிக்குதுங்க. பாவம் இல்லையா? நம்மளும் ஒரு பிள்ளை விட்டு தானே. இங்கே வந்து திறக்கலாமாப்பா? ஒரு மனசாட்சியே இல்லையா? எந்நேரமா இருந்தாலும் ஒரு ஊருக்கு போறோம், ஒரு ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போறோம், பாதி நேரத்துல வந்து இறங்குறோம், படுக்கிறோம். எவ்வளவு ஒரு இது இங்க படுத்துருப்பாங்க. நாங்க யார் யார் எங்களை அடிக்க வந்தாங்க.
உள்ள வேலை வாங்குறாங்கல்ல, அதை நிப்பாட்டுறீங்களா நீங்க? உள்ள நிப்பாட்டுங்க. அப்ப 17ஆம் தேதி திறக்க மாட்டீங்க, அப்ப 5ஆம் தேதி திறப்பீங்களா?
அவருக்கு தெரியும். வேலை பார்க்க. ஆமா சார், நீங்க அதிகாரி வேலை தான் சார். என்ன ஓவரா பேசுறாங்க? அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
விரும்பினா திறப்பாங்க, விரும்பலைன்னா திறக்க மாட்டாங்க.
சரி சரி.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்க நிப்பாட்டவே மாட்டோம்.
சென்னை திருவான்மியூரில் மத்திய அரசு நலத்திட்ட விளக்கு சிறப்பு முகாமை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி வைத்தார்.
இந்த SIR தான் பீகார்ல 69% வாக்குகள் பதிவாகி இருக்குது. 54வது ஆண்டுல இருந்து நான் கேட்கிறேன், ஓட்டு திருடப்பட்டது என்றால் குறையுமா அதிகமாகுமா வாக்குப்பதிவு? 64 லட்சம் ஓட்டுகள் திருடப்பட்டது என்றால் வாக்கு சதவீதம் குறையுமா அதிகமாகுமா? பெண்கள் 10% வந்து வாக்களிப்பாங்களா இல்லையா? ஆக இன்னைக்கு திமுக தலைவர் அண்ணன் ஸ்டாலினுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் எதிர்கட்சி இந்தி கூட்டணிக்கும் பீகார் மக்கள் பதிலளித்திருக்கிறார்கள். அதிகமாக வாக்குச்சாவடிக்கு வந்து பதிலளித்திருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி ஒரு நடவடிக்கைக்கு ஜனநாயக முறைப்படி பதிலளித்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதுக்கு பிறகு யாரும் இந்த SIR பத்தி தவறா முன்னிறுத்த வேண்டாம். நேற்று தம்பி விஜய் அவர்களின் கட்சி இதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியே இருக்கக்கூடாது. ஏன்னா கட்சி தொண்டர்கள் BL அண்ணன் கராத்தே தியாகராஜன் மிக அழகாக சொன்னார்கள். BLO அவர்கள் அலுவலர்கள், BLA 2 அப்படின்னு நம்ம கட்சி தொண்டர்கள் தான் அவங்க கூட இருக்கிறாங்க. எதெல்லாம் வரைவு வாக்காளர் பட்டியல்ல வருதான்னு பார்க்கலாம். வரலனாலும் பின்னால நேரம் இருக்கு நமக்கு. ஆனால் ஒரு தூய்மைப்படுத்தப்பட்ட பட்டியல் நமக்கு கிடைக்க போகிறது. அறிவாளிகள் தான் அறிவு திருவிழா நடத்துவாங்க. அறிவில்லாதவர்களுக்கு இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு யாரு? உதயநிதி.
அறிவாளியா இருக்கிறதுனால தான் நீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்களா? நீங்க வாரிசா இருக்கிறதுனால துணை முதலமைச்சர் ஆனீங்க. ஆணவம் வேண்டாம் உதயநிதி அவர்களே, ஆணவம் வேண்டாம். நீங்க அறிவு திருவிழா நடத்திட்டு பேரை வச்சுக்கிட்டா உங்கெல்லாம் அறிவாளிங்க மாதிரியும் மற்றவங்க எல்லாம் அறிவிலிங்க மாதிரியும் பேசுறீங்க. ஆணவம் வேண்டாம். நீங்க முழு அறிவாற்றல்ல ஒண்ணும் துணை முதலமைச்சர் ஆகல. அது மட்டும் இல்ல, அவர் இன்னைக்கு சொல்றாரு, திருடனுக்கு தான் போலீஸ்காரனை பார்த்து பயம். எப்படி திருடனுக்கு தான் போலீஸ்காரனை பார்த்து பயம் வரும், அதனால எங்களை பார்த்து பயம் வருதுன்னு. அதே நான் திருப்பி சொல்றேன், எஸ்ஐஆர் பத்தி ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஓட்டு திருடுறவங்களா இருக்கிறதுனாலதான் நீங்க எஸ்ஐஆர் பத்தி பயப்படுறீங்க.
தமிழகம் முழுவதும் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் பல குளறுபடிகள் நடக்கும் என ஆளும் திமுக அரசு அதன் கூட்டணி கட்சிகளும் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆனால் மக்கள் ஆர்வமுடன் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்திற்கான விண்ணப்பத்தை பெற்று பூர்த்தி செய்து வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் இளம் வாக்காளர்களின் வாக்கை முறையாக பதிவு செய்யாமல் PLO அதிகாரிகள் தவறாக பதிவு செய்து வாக்கு கிடைக்காமல் செய்வதாக குற்றம் சாட்டி தவெக நிர்வாகிகள் வாக்குவாதம் செய்தனர். அதில் யூடியூபில் பார்த்து போல விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யாமல் தவறாக செய்வதாகவும் ஆட்சியை மாற்றும் இளைஞர்கள் வாக்கை தடுக்க திமுக அரசு திட்டமிட்டு இருப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
சரி சரி, ஒரு நிமிஷம் கேளுங்க, கரெக்டா பேசுங்க.
ரிஜெக்ட் நீங்க சொல்லக்கூடாது.
சரி, அப்புறம் இவரே மாத்தி எழுத சொன்னீங்க.
போங்க சார், கிளம்புங்க. அதான் நான்
உங்களே தம்பி மாத்தி எழுத சொன்னாங்க. இவர் தானே சார் தானே சொன்னாரு.
அதைத்தான் நான் கேட்கணும். ஆமா சார் தான் சொன்னாங்க.
சார், நீங்க இவரே மாத்தி எழுத சொன்னீங்க.
100 ஃபார்ம் ஒன்னா இருக்கு.
சார், இப்ப நீங்க இவ்வளவு கரெக்டா பேசுறீங்க, என்ன பொறுப்புன்னு கேட்டீங்கல்ல, நான் பொறுப்பை சொல்லிட்டேன்.
அவர் ஃபார்ம் மட்டும் ஆமா.
அவரே நான் அவர் தெளிவா அறிவுறுத்திருக்கோம், அவர் கேட்கிறாரு.
நீங்க படிச்சிருக்கீங்களான்னு வேற கேட்டாரு. இந்த கொஸ்டின் வேற கேட்டாரு. நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. நான் அதே தான் சொன்னேன். இதை படி, இதை வந்து அதுல போட்டிருக்க
படிச்சனால சார் மக்கள் ரொம்ப தெளிவா பேசுறாங்க.
ஜோன் ஒரு நிமிஷம், ஜோன் தெரியும் போங்க. எங்க ஐயா போய் கேட்பேன் சார்.
சரி இல்ல சார், இப்ப இவ்வளவு தூரம் இப்ப எழுந்தவங்க வேஸ்ட் தானே சார்.
சார் அங்க போய் கேளுங்க சார்.
சார், இவ்வளவு தூரம் எழுந்தவங்க வேஸ்ட் தானே
எங்க சார் அங்க போய் கேளுங்க, போ அந்த கேளுங்க போங்க.
சார் பிஎல் ஓட்ட தானே சார் கேட்கணும்.
சார். பிஎல்ஓ ஆபீசர் தெரியும், உங்களோட
போன் நம்பரே போட்டிருக்கீங்க.
என் ஆபீசர் வந்து என்ன சாதாரண ஆதியாச்சு, அது மாதிரி தெரிஞ்சுக்கங்க.
ஆபீசர். இப்ப நீங்க ஒண்ணு கேட்டீங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்க என்ன பொறுப்புன்னு என்ன கேட்டீங்க.
ஆமா,
நான் வந்து ஆரப்பாளையம் போயிட்டாரு. எங்க கட்சியில எங்களுக்கு இந்த ஏரியால வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தா நாங்க வந்து கேட்கிறோம். இந்த சார் இந்த ஏரியால இங்க உள்ள ஆபீசர் பிஎல்ஓ ஆபீசர் நீங்க, அப்ப நாங்க உங்களோட கேட்க முடியும், சரிங்களா?
நீங்க ஒரு ஆள் தான் கேட்கறீங்க, மத்த யாரும் ஆமா, எங்க அதிகாரி என்ன சொல்றோம், நாங்க அஞ்சு அதை தான் நாங்க ஃபாலோ பண்ண முடியும்.
அப்ப அதிகாரி வந்து மாத்தி எழுத சொல்றாங்களா?
நீங்க சொல்றதை நாங்க கேட்கக்கூடாது சார்.
இல்ல சார், அதிகாரி மாத்தி எழுத சொல்றாங்களா சார்?
நீங்க சொல்றதை நாங்க கேட்கக்கூடாது சார்.
அதிகாரி சார் என்ன சொன்னா அதிகாரி இல்ல சார், நீங்க ஒரு மாத்தி எழுத சொல்றீங்க, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
எங்க அதிகாரி என்ன சொல்றோம் நாங்க அதை தான் நாங்க ஃபாலோ பண்ண முடியும். அது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க.
விட்டுருக்கா, தெரியாம சொல்லிட்டு விட்டுருக்காங்களா?
தெரியாம சொல்றீங்களா சார், இவரையே மாத்தி எழுதணும்
அண்ணே அது எப்படின்னு ஃபார்மே தப்பா இருக்குமே.
நான் இப்போதான் ஏற்ற தான் போகிறேன். 5 மணிக்கு வர சொன்னேன். நார்மல் பண்ணால் ஏற்ற நைட்டு வீட்டு போகிற 10 மணி.
இல்ல சார். இப்ப சார் வந்து கேட்டாரு, நீங்க என்ன அவர் வந்து ஒரு சொன்னே கரெக்டா கேட்டார்ல. இப்ப இவரோட ஃபார்ம் வந்து இவர் கரெக்டா ஃபில் பண்ண ஃபார்மையே இவர் மாத்தி ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றீங்க அவரை?
அவர் ஒரு ஃபார்ம் தலையை மாத்தி எழுதிட்டாங்க, அப்படிதான் சொல்ல முடியும். நானு எல்லாமே ஒரு கரெக்டா நீங்க சொல்லக்கூடாது.
பாத்தீங்களா, அவர் கரெக்டா தான் எழுதியிருக்காரு.
அதிகாரி போட்டு கொண்டு அதை நாங்க
அண்ணே யூடியூப்ல வீடியோவே போட்டிருக்காங்க. 7ல வந்து 87க்கு மேல பறந்துருக்காங்கல்ல, அவங்க பூராமே இங்கிட்டு தான் இருக்கணும்.
2003 தம்பி
இந்தா இந்த தப்பா ஃபில்அப் பண்ணிருக்காரு. இந்த போட்டு விடுங்க ப்ரோ, அந்த வீடியோ எடுங்க.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ ஆபீசர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து இதோட ஓட்டு ஐடி வந்து 1985, இவங்களோடது இங்கிட்டு ஃபில் பண்ணாம இங்கிட்டு ஃபில் பண்ணது இவங்களோட சரி.
சரி,
ஆனா 2002 இப்போ உள்ள ஜெனரேஷனோட ஓட்டு இங்கிட்டு ஃபில் பண்ணாம அவங்களும் இங்கிட்டே ஃபில் பண்ண வச்சு இந்த ஃபார்ம் ஃபுல்லா வாங்குறாங்க.
இவங்களோட ஓட்டு ரிஜெக்ட் ஆயிடும்.
கிட்டத்தட்ட அதிகப்படியான மக்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே ஆகாது. ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு தப்பான ஃபார்ம் ஃபில்அப். இதை ஃபில் பண்ணி தான் வாங்குறாங்க அவங்க.
ரிஜெக்ட் ஆயிரும்.
அதுதான்
ஒரு பையன், அந்த பையனுக்குமே தப்பா தான் ஃபில் பண்ணிருக்கு.
அங்கதான் எழுத நாங்க அதான் சண்டை போறோம் அப்ப இருந்து.
நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க எங்க ஆபீசர்ட்ட கேளுங்கன்றீங்க.
நீங்க சும்மா இத பாருங்க, இந்த ரெண்டு ஹெட்டிங்க பாருங்க, இந்த ரெண்டு ஹெட்டிங்க பாருங்க.
நீங்க எங்களை தேடி வந்த ஆபீசர் நீங்க தான் சார். இது வந்து இப்படி வந்து அசால்ட்டான பதில் சொல்றது வந்து எப்படி சார் நாங்க ஏத்துக்க முடியும் சார்?
சார், உங்க முரண்பான கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
முரண்பாடு கேள்வி இல்ல, மக்களுக்கு தப்பான ஒண்ணு சொல்லித் தரீங்கன்னு நாங்க சொல்றோம்.
போலாம், நீங்க போலாம். அங்க கேட்டுங்க, இங்க அதிகாரி மேல இருக்காங்க, அங்க நீங்க கேட்டுக்கலாம், தாராளமா கேட்கலாம். உங்க சந்தேகம் என்னமோ அங்க நீங்க பாத்துக்கலாம். போங்க, கிளம்புங்க. அது வேணாம், எழுதாது.
இது பண்ணி தராங்க.
இல்ல, ஓட்டு யாருமே போட முடியலன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்குரிய ஓட்டை மட்டும் போட்டுட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா 40 வயசு
இவர் கரெக்டா ஃபில் பண்ணிட்டு வராங்கம்மா. இவர் எழுதுறது தப்புன்றாங்க. நாங்க எங்க போய் சொல்லுவோம்
இப்ப நான் பார்த்ததுக்கே பாருங்க, ஏகப்பட்ட
40 வயசு உள்ள ஓட்டு போட யாருமே போட
சார்?
ஃபார்ம் தப்பா இவங்களோட
மாட்டாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா சார்?
தப்பா தான் எழுதிருக்காங்க.
இந்த ஆட்சி மாத்துறதே வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டு. யங்ஸ்டரே யாரும் ஓட்டு போடலன்னா எங்கிட்டு போறது?
இப்ப அவங்க யங்ஸ்டர் ஓட்டு தான் வந்து மாத்துறாங்க.
இப்ப நீங்க இந்த ஃபார்ம்ல தப்பா எழுதிட்டீங்க.
இப்ப இவ்வளவு தூரம் உட்கார்ந்து எழுதிட்டு
இந்த ஃபார்முக்கு எங்க போவீங்க? மறுபடியும் எங்க போவீங்க?
இல்ல
இருந்தாங்கண்ணே.
இந்த
இல்ல ஒண்ணும் இல்ல
அண்ணா இல்லண்ணே,
ஃபார்முக்கு எங்க போவீங்க?
இல்ல சார், ஒண்ணும் இல்ல சார். இப்ப உட்கார்ந்துருக்காங்க, அவங்க தான் பிஎல்ஓ ஆபீசர்.
ஒண்ணுமில்ல. இப்ப நம்ம கேள்வி
ஒரு ஃபார்ம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், சரிங்களா? ஃபார்ம் ஃபில்அப் பண்ணா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க தப்பா ஃபில்அப் பண்றாங்க. ஃபர்ஸ்ட்
அதாவது இப்ப நம்ம கேள்வி கேட்டாலும் எந்திரிச்சு போயிட்டாங்க, பதில் சொல்ல முடியாம.
சார், அவங்க ஒழுங்காவே ட்ரைனிங் கொடுக்கல சார். நான் உங்களுக்கு ரெண்டா எட்டு என்ன புரிய வச்சிட்டேன்.
ட்ரைனிங் கொடுத்து இது பண்ணா பரவாயில்ல. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? சீர்திருத்த பணின்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஓட்டு எல்லாரும் ஓட்டும் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? யங்ஸ்டர் ஓட்டுன்னு நாங்களும் எங்க போயிருந்தோம்? நாங்க அப்ப ஸ்ட்ரைக் பண்ணுவோமா? நாங்க அந்த அளவு தான் முடிவு. பாருங்க, கோச்சு போயிருக்கேன் நானு.
அவரோட ஓட்டை வந்து அவர் கரெக்டா எழுது மாத்தி எழுதுன்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. இப்ப அதை கேள்வி கேட்டா அவர் எந்திரிச்சு பதில் சொல்லாம எந்திரிச்சு போறாரு.
எல்லாருமே இப்ப நான் இந்த சைடு நீங்க எழுதலாம், அம்மா எழுதலாம், இந்த அம்மா எழுதலாம், நான் எழுத முடியாது. நீங்க உங்க பொண்ணு பேர் எழுத வச்சிருக்கீங்க. அந்த இடத்துல நீங்க எழுதலாம், இவங்க எழுதலாம், இந்த அம்மா எழுதலாம்.
அதை சொல்ல மாட்டாங்க அவங்க.
அவங்க சொல்ல மாட்டாங்க. அதுதான் அந்த சைடு தான் எழுதணுன்றாங்க.
புதுச்சேரியில் 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் கடல் மிகுந்த சீற்றத்துடன் காணப்படுகிறது. காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால் கடலில் ராட்சச ஆக்ரோஷ அலைகள் வருகிறது. இதனால் டூரிஸ்டுகள் கடலில் இறங்க மற்றும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி கடற்கரையில் போலீசார் காவல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த தடை தொடரும். மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனால் தேங்காய் திட்டு துறைமுகத்தில் மீனவர்களின் படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக டூரிஸ்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரி கடற்கரை வெறிச்சோடி காணப்படுகிறது.
<laughs>